சிமிழ் செல்வமே செல்வம் மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசைச் செல்லும் கலம்போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடு பேறாக சிமிழொன்று வைத்தமை தேர்ந்தறியாரே. மனமகிழ்ச்சி தரும் பெரும் செல்வமும் வீடு வயல் என்ற பிற வளங்களும் ஆற்று வெள்ளத்தில் மிதக்கின்ற படகைப் போல் ஒரு நாள் கவிழ்ந்துவிடும், அழிந்து போய்விடும். உடலுக்கு ஆதார சக்தியாக தலைப்பகுதியில் சிமிழ் ஒன்று வைத்துள்ளதை பலரும் அறியாமல் இருக்கின்றார்களே. சிமிழ் அறிந்து அதன் பயன் உணர்ந்தால் அருளாகிய செல்வம் அமுத மழையாகப் பொழியும் என்பது கருத்து. Joy that comes from worldly wealth capsizes just as the small boat afloat the rapidly flowing water current. Know that there is a treasure box of energy atop the head crown. Know how to go deep within to tap this energy. வாழ்வு மனையும் உடன் பிறந்தாரும் அளவோடு எமக்கென்பர் ஒன் பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்கட்கு கூவு துணை ஒன்று கூடலும் ஆமே. நல்ல வாழ்க்கை, அன்பான மனைவி, அருமையான பிள்ளைகள், உடன் பிறந்தார், சுற்றத்தார் என்று எனக்கு என்ன குறை என்று கூறுபவர்கள் உலகில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சிறந்த செம்பொருளான சிவன் அருளை பெறுகிற முயற்சியை ஆழமாக மேற்கொள்ளவே நினைப்பார்களானால் அந்த செம்பொருள் சிவம் கூவி அழைத்து கொள்ளத்தக்க துணையாக வந்து சேரவும் கூடும். When life and wife with kith and kin being enjoyed, what could be the shortcoming, claim the ignorant? There be seeking souls yearning for treasure true. Find the ever-helping companion very close by. ஒரு வீடு ஒன்பது வாசல், வேட்கை மிகுந்தது மெய்கொள்வார் இங்கில்லை, பூட்டும் தறி ஒன்று போம் வழி ஒன்பது, நாட்டிய தாய்மர் வந்து வணங்கிப் பின் காட்டிக் கொடுத்தவர் கைவிட்டவாறே. எல்லார்க்கும் உலக வாழ்விலேயே ஆசை மிகுந்திருக்கின்றது. உண்மை பொருளறியும் எண்ணம் உடையவர்கள் யாரும் இல்லை. இந்த உலக வாழ்வுக்கு ஆசைப்படுவதற்கு காரணமான உடலுக்குள் உயிரை பூட்டி வைக்கும் இடம் ஒன்று உள்ளது.
ஆனால் தப்பி ஓடவோ 9 வாசல்கள் உள்ளன. இந்த 9 வாசல்களில் ஏதாவது ஒன்றின் வழி உயிர் போய்விட்டால் உறவு முறை காட்டி தாயார் சுற்றத்தார் என பல்லோரும் வந்து வணங்கி பின் சுடுகாட்டை காட்டிக் கொடுத்து விட்டு உடலை அங்கே விட்டுவிட்டு போய் விடுவார்கள். இதுதான் உலகின் இயல் என அறிக. Desires grow but truth not to be found, withholding lock one but exits nine. Many the kith and kin come to pay obeisance, deceivers they be, abandoning hits without any reprieve. சிவச்சிந்தனை செல்கதிக்குப் பரிசு. உடம்போடு உயிர் விட்டோடும் போது அடும்பரிசு ஒன்றில்லை அண்ணலை எண்ணும் விடும்பரிசாய் நின்ற மெய்நமன் தூதர் கடும்படி சத்தையும் சூழகிலாரே. உடலோடு தொடர்ந்து வந்த உயிர் நடுவில் உடலை விட்டுவிட்டு ஓடிவிடும். இப்படி ஓடும் உயிரை தடுத்து நிறுத்தி அதை வெற்றி கொள்ள நிறுத்தி வைக்க ஒரு வழியும் இல்லை. எனவே அப்போது உயிர் பிரியும் நேரத்தில் இறைவனை நினையுங்கள். நினைத்தால் உடலை விட்டு உயிரை போக விடுவதாக பரிசை தர வந்த யமதூதர்கள் அந்த உயிர்க்கு துன்பத்தை தரமாட்டார்கள். சிவச்சிந்தனை துன்பம் போக்கும் என்பதாம். None be the way to stop the parting soul. Gone be the soul attached to the body. Lonesome the journey accompanied by the servants of hell. Alone could his thought save us from time's wrath.